Welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபேஸ் நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்காண்டி பிம்பிள்ஸ் அதிகமாக வருதா, பிளாக்ஹெட்ஸ் அதிகமாக இருக்குதா, இதெல்லாம் போக்குறதுக்காக வேண்டி தான் இன்றைக்கி நம்ம இந்த சோப் பார்க்க போகிறோம்.
உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாக, பார்க்க ஷைனிங்காக, பிம்பிள்ஸ் இல்லாமல் இருக்கணுமா? அப்போ இந்த சோப்பை மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள்.
சோப் பேஸ் எடுத்திருக்கேன்.
கண்டிப்பாக இந்த சோப் யூஸ் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அதோட முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னா, அரிசி மாவு.
நார்மல் சோப் பேஸ் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வந்து அரிசி மாவு அண்ட் பொட்டேட்டோ சாறு தான் எடுத்திருக்கேன்.
நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசி மாவு அண்ட் அது கூட வந்து உருளைக்கிழங்கு சாறு, தென் இது கூட வந்து
இது கூட இன்னொரு இன்க்ரீ ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம்.
ஜாதிக்காய், வசம்புத்தூள். ஜாதிக்காய் வந்து ஜாதிக்காயும் வசம்பும் நமக்கு ஃபேஸில் பிம்பிள்ஸ் வராமல் நம்ம ஃபேஸை வந்து நல்லா பளபளப்பாக பாதுகாக்கும்.
இதுதான் அது ஜாதிக்காய் பவுடர் அண்டு வசம்புத்தூள். ஜாதிக்காயும் வசம்புத்தூளும் நம்ம ஃபேஸுக்கு அவ்வளோ ஒரு லுக் கொடுக்கும்.
பிம்பிள்ஸ் வராது.
ஃபேஸ் நல்லா பள பளன்னு இருக்கும், பிம்பிள்ஸ் வராது.
முகத்தில் வந்து முக அந்த கரும்புள்ளி இதெல்லாம் இருந்தால் இது எல்லாத்தையுமே கம்மி பண்ணும், அடியோடு போக்கும்.
வசம்பு இது போட்டோம்னா பிம்பிள்ஸ் வராது, நல்லா க்ளோயிங்காக இருக்கும் ஃபேஸ் வந்து. இந்த சோப் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
டா அந்த ஏஜ் ஆகிறதையும் முகத்தில் சுருக்கம் விழுகிறதையும் கம்மி பண்ணும்.
அதே மாதிரி சோப் செய்கிறதுக்கு மோல்டு வேணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி இந்த இதில் தான் இன்றைக்கி நான் மோல்டை யூஸ் பண்ண போகிறேன்.
ஸோ இதில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கிறது சோப் மோல்டுக்கு பதிலாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரே தான் எடுத்திருக்கேன்.
கப் பேப்பர் கப்பில் தான். உங்களுக்கு அப்படி இந்த சோப் வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கிளிசரின் பேஸ் வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இது டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் இது வந்து பண்ண போகிறோம்.
சரிங்களா? மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சோ வா தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. டபுள் பாயிலிங் மெத்தடில் பாயில் பண்ணலாம்.
டபுள் பாயிலிங் மெத்தடில் இது நல்லா மெல்ட் ஆகட்டும்.
இது கூட வந்து one spoon coconut oil add பண்ணிக்கலாம்.
இது கூட வந்து one spoon coconut oil add பண்ணிக்கலாம்.
Coconut coconut oil and கொஞ்சம் வந்து பன்னீர், ரோஸ் வாட்ரு நான் ஆட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி.
coconut oil add பண்ணிவிட்டு நல்லா மெல்ட் ஆகட்டும்.
அந்த ரைஸ் ஃப்ளார் மாவு கூடயே நான் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ரெண்டு சோப்பு கலவாக நான் குவான்டிட்டி எடுத்திருக்கேன்.
ரைஸ் ஃப்ளார் ரைஸ் ஃப்ளார் மாவு கூடயே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
சோப்பு நல்லா இது பேஸ் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அரிசி மாவு கலவையும் அரிசி மாவு அண்ட் உருளைக்கிழங்கு சாறு,
சரிங்களா? இது இந்த சோப் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தென் என்னோட என்னோடய வீடியோஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜாதிக்காய் வசம்பு பவுடர் தூள் அந்த கலவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிம்பிள்ஸ் வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
தென் உங்களுக்கு இந்த சோப் வேணும்னா சொல்லுங்கள்.
பிம்பிள்ஸ் வராது, ஃபேஸ் நல்லா க்ளோயிங்காக இருக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும்.
ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு
தாராளமாக நம்பி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
காண்டாக்ட் பண்ணுங்கள்.
யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லை எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சோப் ஒரு சோப்புனாலும் கொரியர் பண்ணப்படும்.
மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து அது சோப் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு, ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு. இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி மாவு அண்ட் அந்த ஜாதிக்காய் வசம்பு தூள் இந்த கலவையை வந்து நல்லா நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் ஆகணும். ரொம்ப நேரம் இது கிளறணுன்னு அவசியம் இல்லை.
நம்ம சோப்பு ரெடி.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதுக்கு நம்ம வந்து ட்ரேக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம்.
நல்லா ஆட்
அவ்வளோதாங்க.
வெளியவே இருக்கட்டும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை.
ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தடு. வீட்டிலே நம்மளே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம்.
நார்மல் டெம்பரேச்சரில் இருந்துட்டாலே போதும்.
பிம்பிள்ஸ் வராமல் நம்மளே ரெடி பண்ணிடலாம்.
எனக்கு இன்றைக்கி இந்த மோல்டு அளவுக்கு கிடச்ச மெஷர்மெண்ட்டுக்கு சோப்.
பிம்பிள்ஸ் அண்டு கரும்புள்ளிகள் கரு.